ஸ்ரீ சக்தி சர்வசித்தி சன்ஸ்தான் வழங்கும் ஸ்ரீ தனவாராஹி அம்மன் பீடம்.
நற்பவி ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆன்மீக நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் இல்லத்திற்கு வராகி அம்மனை கொண்டு வருவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வராகி அம்மன் நிகழ்ச்சியை பார்ப்பதன் மூலமாக உங்கள் இல்லத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் வராகி அம்மனிடம் வேண்டுகிறேன். வராகி அம்மனை பற்றி சொல்ல ஆரம்பிச்சா சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் இந்த நிகழ்ச்சியில தனவராகி அம்மனை பற்றி தான் பார்க்க போறோம். காஞ்சிபுரத்துல பள்ளூர் பகுதியில நம் தீர்த்தங்கரை ஆதி யோகானந்தா சுவாமிகள் மிக பிரம்மாண்டமான வராகி அம்மனுடைய விக்கிரகத்தின் முன்பாக ஒரு பீடம் ஒண்ணு அமைச்சு அதற்கு மாதந்தோறும் வேள்வி நடத்தி அந்த ஊர் மக்களுக்கு பல நன்மைகளை செய்து வருகிறார். இந்த வேள்வியை நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நேரடியாகவே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் நடந்து வரக்கூடிய இந்த வேள்வியில் நீங்களும் கலந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கலந்து கொள்ளலாம். ஏனால் இந்த வேள்வி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மிகவும் சிறப்பானதாகவே இருக்கும். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இந்த வேள்வியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே தனவராகி அம்மனுடைய முழு அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் உங்கள் இல்லத்துல உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து சந்தோஷம் மட்டுமே குடியேறணும்னு நானும் பிரார்த்தனை செய்கிறேன்.
கடன் பிரச்சனையா, பண பிரச்சனையா, வாழ்வில் பிரச்சனையா, வாழ்க்கையே பிரச்சனையா, நினைத்த காரியத்தில் வெற்றி பெற முடியவில்லையா, உங்களால் வாழ்க்கையில் முன்னேறவே வழி இல்லையா, கடன் தொல்லை, நோய், தொழில் போட்டி, குடும்ப பிரச்சனை போன்ற கஷ்டங்களிலிருந்து மீண்டு வர வேண்டுமா? இதோ உங்களை கஷ்டத்திலிருந்து மீட்டு நோய் நொடியிலிருந்து காத்து பணவரவை நீட்டி செல்வத்தை வாரி வாரி அளிக்க செல்வத்தின் அதிபதி ஸ்ரீ தனவாராகி அம்மனின் பரிபூரண அருள் பெற்ற ஸ்ரீ தனவாராகி அம்மன் பீடம். செல்வத்தை வாரி தரும் தனவாராகி அம்மனை மூல கடவுளாக கொண்டு சிறந்த குருமார்களால் வேதங்கள் ஓதப்பட்டு மகாவாராகி விக்கிரகத்தின் பாதத்தில் வைத்து மந்திர உருவேற்றப்பட்டதுதான் இந்த ஸ்ரீ தனவாராகி அம்மன் பீடம். அதிர்ஷ்ட பெட்டகம்.
தனவராகி அம்மனுக்கு மாதந்தோறும் வேள்வி நடத்தி உலக மக்களுக்கு நன்மை செய்து வரும் நம் தீர்த்தங்கரை ஆதி யோகானந்தா சுவாமிகளை நம்ம இப்பொழுது பார்க்கலாம்.
ஓம் நமோ வராகி வாத்தாலே வாத்தாலே நமோ நமக.
வணக்கம் குருஜி.
வணக்கம்மா.
வராகி பற்றிய நிறைய விஷயங்கள் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் இந்த தனவராகி அம்மன் அப்படிங்கிறது ரொம்பவே புதுமையா இருக்கு. அந்த அம்மனை பற்றின விஷயங்கள் வந்து நேயர்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாம்மா, தனவராகி அம்மனை பற்றியும் ஸ்ரீ தனவராகி அம்மன் பீடத்தை பற்றியும் சொல்றதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். வாழ்க்கையில் இது மட்டும் நடந்திருந்தா நான் சந்தோஷமா இருப்பேங்கிறது ஒன்றும் தவறு இல்லை. இது மனிதனோட இயல்பு. அப்படி நினைக்கிறது தவறு இல்லை, அது மனிதனோட பண்பு. வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கு பணம் மட்டும் தேவையில்லை, ஆனால் வாழ்க்கையின் தேவைக்கு பணம் அவசியம். சப்த கன்னிகளிலும் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் தாமா இந்த வராகி அம்மன். வாழ்க்கையில் பஞ்சங்களான பண பிரச்சனையை, கடன் பிரச்சனையை வராகி அம்மன் அவதாரமாக உங்களுக்கு தீர்த்து வைப்பாள். வளர்பிறை பஞ்சமி திதியில் ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பூஜைகள் செய்தால் உங்கள் வீட்டில் உள்ள தீய சக்திகளை கொளுத்தி உங்களுக்கு அருள் புரிவாள் என்பது ஐதீகம். நேரங்காலம் திதி பார்க்க வேண்டியதில்லை. பூஜைகள் புனஸ்காரம்னு எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மிக பிரம்மாண்டமான இந்த வராகி அம்மன் சிலைக்கு முன்பு வேள்விகள் வளர்த்து வேதங்கள் ஓதி பூஜைகள் செய்து அப்படி கொண்டு வரப்பட்டதுதான் ஸ்ரீ தனவராகி அம்மன் பீடம். இனி தீய சக்திகளிடமிருந்து உங்களை காப்பாற்றுவார் ஸ்ரீ தனவராகி அம்மன். இவள் உங்களுடைய பண கஷ்டம், கடன் பிரச்சனைகளை நீக்கி செல்வம், கல்வி என அனைத்து வரங்களையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாள். வரமளிக்க ஸ்ரீ தனவராகி அம்மன் அளித்த வரம்தான் இந்த ஸ்ரீ தனவராகி அம்மன் பீடம்.
சின்ன வயசுலேருந்தே ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு பெரிய வெஞ்சர் கேபிட்டல்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்றது ஏமா இருந்தது. பெரிய ஜாபை குவிட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் அப்பை பண்ணேன். அந்த சமயத்தில் என்னோட கூட இருந்த சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட முன் வந்தாங்க. கூட வந்து இன்வெஸ்ட் பண்ணி எங்களையும் பார்ட்னர்ஷிப்ஸ்லாம் சேர்த்துக்குங்கன்ட்டு சேர்ந்தாங்க. எல்லாமே கொஞ்ச நாள் ஒரு 6 மாதம் 7 மாதம் நல்லா போயிட்டு இருந்தது. Everything was blossom. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தரோட செயல்பாடுகள் சரியில்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் டிக்ளைன் ஆகி அது டோட்டலாக ஒரு பேங்க் கரப்சி லெவலுக்கு நாங்கள் வந்துட்டோம். பட் இதில் பார்த்தீங்கன்னா இந்த லோன் சமாச்சாரம்லாம் என்னோட பேரில் வாங்கியிருந்ததுனால நான் இதில் வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன்ஸுக்கு இதில் அகப்பட்டுக்கிட்டேன். ஸோ பேங்க் மேனேஜர்ஸ்லாம் வந்து என்னை ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்க. இதனால் எனக்கு ரொம்ப மென்டல் டார்ச்சர், டிப்ரெஷனு, ஃபேமிலியில் இருந்த ஒரு அமிக்கபிள்னஸ்லாம் கூட போயிடுச்சு, கருத்து வேறுபாடுகள்லாம் வந்துடுச்சு. ஒரு பேசிக் நெசசிட்டிஸை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு கூட என்னால் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு பொருளாதார கஷ்டம் வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி டைமில் என்னோட ஒய்ஃபோட பிரதர் வந்து ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். அவர் வந்து இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு, இவ்வளோதான மாமா, இதெல்லாம் ஒன்றும் ஒரு பிரச்சனையே கிடையாது, இதை விட பல சிக்கல்லாம் இருக்கு, இந்த கஷ்டங்கள்லாம் துரும்ப போயிடும் அப்படின்னு சொன்னார். டேய் என்ன அது, என்னடா புதுசாக ஏதோ ஒரு சர்ப்ரைசிங்க சொல்றீ அப்படின்னு கேட்டப்போ அவன் சொன்னான், ஸ்ரீ தனவராகி அம்மன் பீடம் அப்படின்றத நீங்க வாங்கி வைங்க, நான் அதை வாங்கி ரொம்ப பயன்பட்டேன் அப்படின்னு சொன்னேன். இதுதாங்க அது ஸ்ரீ தனவராகி அம்மன் பீடம். ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா, இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் வேர்ல்டில் இந்த மாதிரிலாம் பண்ணா பிஸ்னஸ் நம்ம கஷ்டங்கள்லாம் தீர்ந்துருமான மனசுக்குள்ள ஒரு ஸ்கெப்டிக்கலாக இருந்தேன். இருந்தாலும் சரி, நம்ம அம்மன் மேலே பாரத்தை போட்டுட்டு இந்த ஸ்ரீ தனவராகி அம்மன் பீடத்தை வச்சு வணங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்னோட பூஜை அறையில் இதை நான் வைக்க ஆரம்பித்தேங்க. இதை ஸ்பெல் பவுண்ட் நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விலகின கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் திருப்பி கிடைக்க ஆரம்பிச்சது. பல அசோசியேட்ஸ் எல்லாம் திருப்பி ஃபோன் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த பிஸ்னஸில் ஓவர்சீஸ்லேருந்து கூட நான்லாம் பாருங்க ஒரு நேஷனல் லெவலில் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் ஓவர்சீஸ் லெவல்லேருந்துலாம் கூட எனக்கு ஆஃபர்ஸ் வந்து திருப்பியும் நான் I'm back on my feet அகைன்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்தது. இந்த மாதிரி சமயத்தில் என்னை விட்டு சென்றவங்க எல்லாருமே திருப்பி வந்து சேர்றதுக்கெல்லாம் கூட முயற்சி பண்ணாங்க. பட் நான் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா கஷ்ட காலத்தில் யாருமே இல்லை. இந்த கஷ்ட காலத்தில் இந்த ஸ்ரீ தனவராகி அம்மன் மாத்திரம் தான் என் கூட நின்னாங்க. நான் என்னோட எல்லா லாசஸும் தீர்ந்துட்டு நான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ராஃபிட்டபிளான பிஸ்னஸ் இப்போ ரன் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் இந்த ஸ்ரீ தனவராகி அம்மன் பீடம் தாங்க.
இந்த ஸ்ரீ தனவாராகி அம்மன் பீடம் 5 பஞ்ச சக்திகளை உள்ளடக்கியது. இதில் காற்றின் உயிர் சக்தியை கொண்ட தன ஆகாசன யந்திரம் பணவரவை நீட்டித் தரும். மகாவாராகி பிரீத்தி யந்திரம் பிரபஞ்சத்தின் ஆசியும் சக்தியும் பெற்றதாக உங்களுக்கு எதிரிகளின்றி வெற்றியை மட்டுமே தரும். அண்டத்தின் சக்தியாக தனவரவை அதிகரித்து கடன் பிரச்சனையை முற்றிலும் தீர்க்கும் கோமதி சக்கரம், நீரின் தன்மை கொண்ட ருத்ராட்சம் உங்களுக்கு மன தைரியத்தை தரும் மற்றும் மஞ்சள் குங்குமம் கயிறு. இப்படி பஞ்சபூதங்களின் சக்தி பெற்ற இந்த தனவாராகி அம்மன் பீடத்தில் வாராகி அம்மனுக்கு உகந்த சந்திரபாக ஆற்றிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீரால் அபிஷேகம் செய்த வாராகி அம்மனின் மகத்துவமான விக்கிரகத்தை தருகிறோம். இவை அனைத்தையும் உங்கள் வீட்டில் வைத்து வணங்க எண்ணிய வேண்டிய அனைத்தும் நிறைவேறும்.
தனவராகி அம்மனை பற்றியும் ஸ்ரீ தனவராகி அம்மன் பீடத்தை பற்றியும் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, அதை நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் அதில் உள்ள சிறப்பு பொருட்களை பற்றி கொஞ்சம் நேயர்களுக்காக சொல்ல முடியுமா?
தாராளமாமா. இதில் உள்ள 5 பொருட்களும் நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, நிலம் சக்திகளை கொண்டது. தனாகாசன எந்திரம் பணவரவை நீட்டி தரும். மகாவராகி பிரீத்தி எந்திரம் உங்களுக்கு எதிரியின்றி வெற்றியை மட்டுமே தரும். தனவரவை அதிகரித்து கடன் பிரச்சனையை முற்றிலும் தீர்க்கும் இந்த கோமதி சக்கரம். ருத்ராட்சரம் உங்களுக்கு மனதைரியத்தை தரும், உங்களை காக்கும். இந்த பஞ்சபூதங்களின் சக்தி பெற்றதுதான் ஸ்ரீ தனவராகி அம்மன் பீடம். துடன் வரும் மகத்துவம் வாய்ந்த ஸ்ரீ தனவராகி அம்மன் சிலை வராகி அம்மனுக்கு உகந்த சந்திரபாக ஆற்றிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அந்த மகத்துவமான சிலையை உங்களுக்கு தருகிறோம்.
நீங்கள் அனைத்திலும் வெற்றியடைய சிறப்பு யாகம் நடத்தி உங்களுக்கு அளித்துள்ளோம்.
உங்க வீட்டுல பணம் கஷ்டம்னா ஸ்ரீ தனவராகி அம்மன் பீடத்தை வாங்கி வீட்டுல வச்சு பூஜை பண்ணுங்க, செல்வங்கள் பெருகும். பணம்னா தனவராகி, தனவராகினா பணம் தான்.
இந்த ஸ்ரீ தனவாராகி அம்மன் பீடத்தை உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே கால் செய்யவும்.
ஏழு ஏழு லோகத்தையும் பிரபஞ்சத்தையும் கட்டி காப்பாற்றுவதுதான் ஸ்ரீ அன்னை வராகி அம்மன். பேர் பெற்ற அம்மனின் மறு உருவமான ஸ்ரீ தனவராகி அம்மன் ஆசீர்வாதம் பெற்ற ஸ்ரீ தனவராகி அம்மன் பீடத்தை வாங்கி வீட்டில் வைத்து பூஜைகள் செய்யுங்கள். அப்படி வணங்குவதால் செல்வம் பெருகி கடன் பிரச்சனை, பண பிரச்சனைலாம் தீர்ந்து வீட்டில் பணவரவு அதிகரிக்கும். உங்கள் பண பிரச்சனையை நீக்குவதற்காக கொடுக்கப்பட்டதுதான் ஸ்ரீ தன ஆகாஷ் எந்திரம். இதை நாங்கள் உங்களுக்கு பிரத்யேகமாக கொடுத்துருக்கோம். இதை அம்மன் பாதத்தில் வைத்து பூஜைகளை செய்தால் தனவரவு அதிகரிக்கும், பணம் கொட்டும்.